உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மட்டும் பார்க்கவில்லை உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் தலைநகர் இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் உற்பத்தி முதல் பிரத்யேக தயாரிப்பு வரை, ஸ்டார்ட் அப்கள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் நாற்பது பில்லியன் டாலர் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல மடங்கு பெருகும் இடமாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்தியா அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் கொள்கைகளில் வெளிப்படைத்தன்மை உள்ளது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறுமாறு ஜப்பானிய நிறுவனங்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார். நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. செப்டம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை ஒரு குவிண்டால் நெல் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும். சாதாரண ரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் சன்ன ரக நெல்லுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயும் வழங்கப்படும் என அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் தீவிர நடவடிக்கையின் கீழ் சந்தேகிக்கப்படும் குடியுரிமை உள்ள சுமார் மூன்று லட்சம் பேருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது இந்த நபர்கள் கணக்கெடுப்பு படிவங்களுடன் தங்கள் ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை. விசாரணையில் அவர்களின் குடியுரிமை சந்தேகத்திற்குரியது என்று பெரும்பாலானோர் வங்காள குடியதாக தேர்தல் பெரும்பாலான சம்பாரன், துபானி, கிஷன், கதிகார், சுபால் மாவட்டங்களில் பட்டுள்ள அனைத்தும் அமைந்துள்ளதும் நிலை பகிர்ந்து கொள்வதின் புதிதாக நியமிக்கப்பதிகளுக்கு பதி பி ஆர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவர்களின் நியமனங்களை மத்திய அரசு அங்கீகரித்த இரண்டு நாட்களுக்கு பிறகு நீதிபதி அலோக் ஆராதே மற்றும் நீதிபதி விபுல் மனுபாய் பஞ்சோலி ஆகியோர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்றுள்ளனர். இரண்டு புதிய நீதிபதிகளின் பதவியேற்புடன் உச்சநீதிமன்றம் இந்திய தலைமை நீதிபதி உட்பட முப்பத்து நான்கு நீதிபதிகளின் முழு அனுமதிக்கப்பட்ட பலத்தை மீண்டும் பெற்றுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் உதம்பூர் ராம்பன் பகுதியில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பல நிலச்சரிவுகள் காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை தொடர்ந்து நான்காவது நாளாக மூடப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வழியில் பல்வேறு இடங்களில் சிக்கி தவிக்கின்றன. காஷ்மீர் பள்ளத்தாக்கை நாட்டின் பிற பகுதிகளுடன் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சாலை இணைக்கிறது. உதம்பூரில் ஜகேனி மற்றும் செனானி இடையே பல இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் சாலை போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. ஜம்முவில் உள்ள நக்ரோட்டாவிலிருந்து ரியாசி, செனானி, பட்னிடாப், தோடா, ராம்பன், பனிஹால் மற்றும் ஸ்ரீநகர் நோக்கி எந்த வாகன போக்குவரத்தும் அனுமதிக்கப்படாது என காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு உலக தரத்திலான முதல் தடகள பாதையை இந்தியா பெற்றுள்ளதாக மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். உலகில் இருபத்தி நான்கு நாடுகள் மட்டுமே இந்த பாதையை கொண்டிருந்ததால் இந்தியா மோண்டா தடகள பாதையை கொண்ட இருபத்தி ஐந்தாவது நாடாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தடகள பாதை இந்திய விளையாட்டு வீரர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை வழங்கும் என்று மன்சுக் மாண்டவியா கூறினார். திட்டங்களுக்கு ஆடம்பரமான பெயர்களை வைத்திருப்பதும் வரி செலுத்துவோரின் பணத்தை விளம்பரத்திற்காக வீணாக்குவதும் திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டதாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சமீபத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றில் மிதந்தது கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் இந்த ஆட்சியின் லட்சணம் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் கூட சாக்கடையில் போய்விட்டதாகவும் தற்போது மக்களின் குறைகள் கூட குப்பைகளைப் போல வீசப்படுகின்றன என்றும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.